குழந்தை என்று நினைத்தேன், உன் வருகையினால் வயதடைந்தேன். இனி மறுபடியும் சிறு பிள்ளையாய் செய்வாயா?
கட்டிலிடும் வயதில் தொட்டிலிடச் சொன்னால் சரியா சரியா?
ச்சே, இவனுங்கெல்லாம் எந்த மாதிரி பசங்கன்னே தெரியல. எப்போ பொண்ணுங்க கிட்ட சீப்பா பிஹேவ் பண்றது. இவனுங்களெல்லாம் நிக்க வச்சு சுடணும். ஹம், ஒரேடியா பசங்களை குறை சொல்லிடவும் முடியாது. எவ்வளவு நல்ல பசங்களும் இருக்கதான் செய்யறாங்க. ஆனா இந்த மாதிரி பசங்களை பார்க்கும்போதுதான் அருவருப்பா இருக்கு. சௌமி ரொம்ப பாவம், ரொம்பவும் பயந்துட்டா. நம்மள மாதிரி கொஞ்சம் போல்டா இருந்தா கூட பரவாயில்ல. ஆனா அவ கண்டதுக்கெல்லாம் பயந்துட்டு கிடக்குறவ. இதை நினைச்சு நைட்டு தூங்குறாளோ இல்லையோ. அப்புறம் நண்பர்களே, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும். இப்படி பாக்குறீங்க, அப்படியே போறீங்க, கொஞ்சம் லைக்கு கமெண்ட் சப்ஸ்கிரைப்னு பண்ணிட்டு போனா எனக்கும் வீடியோ எடிட் பண்ணும்போது அப்படியே சந்தோஷம் பொங்கி அது ஒரு ரொமான்ஸாவோ இல்லைன்னா ஒரு காமெடியாவோ கதையில வரும்ல. அதனால ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே அஞ்சாறு லைக் வளையும் போட்டுட்டு போங்களேன். அரவி, அரவி, என்ன ஆச்சுடா உனக்கு?
ஏய் முட்டைக்கணி, மூடி பிதுங்கி வெளியில வந்து விழுந்துற போகுது. ஒன்னும் பயப்படாத, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
என்னடா இப்படி அசால்ட்டா சொல்ற? உன் ட்ரெஸ் எல்லாம் எதுக்கு இவ்வளவு ரத்தமா இருக்கு?
ஹம், அதை ஏன் கேக்குற? அது ஒரு பெரிய கதை. காலையில நானே காலேஜ்க்கு லேட் ஆகுதுன்னு அடிச்சு புடிச்சு கிளம்பி போயிட்டு இருந்தா ஒரு வயசானவர் ரோட்ல அடிபட்டு கிடக்காரு. ஆனா சுத்தி இருந்த பசங்கெல்லாம் போனை இப்படியே வச்சுக்கிட்டு அவரை வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்களே தவிர ஒருத்தரம் தூக்குன பாடு இல்ல. அப்புறம் நான் தான் தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி இவ்வளவு நேரம் கூடவே இருந்தேன். அதுக்கப்புறமா அவரோட ஃபேமிலி எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா கிளம்பி வந்தேன்டி. அதான் லேட் ஆயிடுச்சு.
அச்சோ, இப்போ அவர் எப்படி இருக்காரு? அவரோட உயிருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, அவர் இப்போ நல்லா தான் இருக்காரு. ஹாஸ்பிட்டலுக்கு கரெக்ட் டைமுக்கு கூட்டிட்டு போயிட்டேன். அப்படி இல்லைன்னா தான் ஏதாவது நடந்திருக்கும்னு டாக்டர் பேசிக்கிட்டாங்க.
ஹம், பரவாயில்லையே, உனக்குமே ஹெல்பிங் மைண்ட்லாம் இருக்கு. நான் நீ இருக்கிறதே வேஸ்ட், நீ ஒரு வேஸ்ட் டிக்கெட்னு நினைச்சிட்டு இருந்தேன். ம்
ஹே முட்டைக்கனி, அடி வாங்காத. உன்கிட்ட சண்டை போடுற மூட்லயோ இல்ல அடிக்கிற மூட்லயோ நான் இல்ல. அப்புறம் நான் வரும்போது யாரையோ இந்த முட்டைக்கண்ண உருட்டி உருட்டி திட்டிட்டு இருந்தியே, யார?
ம் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஓ, அப்போ மேடம் அம்மா கிட்ட தேவையில்லாத எதையோ பேசி திட்டு வாங்கியிருக்க இல்ல?
லூசு அரவி, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா. ஒரு ஒரு பொறுக்கி பொறுக்கி ராஸ்கலை தான் திட்டிட்டு இருந்தேன்.
என்னது பொறுக்கியா? யாருடி அவன்?
ஆ என்கிட்டலாம் ஒன்றும் இல்லை. என் என் ஃப்ரெண்டு சௌமி, அவகிட்ட தான் ஒரு பொறுக்கி தப்பு தப்பா நடந்துக்க பார்த்தான்.
ஏய் என்னடி சொல்ற? யாரு யார் அவன் அவகிட்ட அப்படி நடந்துக்க பார்த்தது? ஆஹ் அப்புறம் அவளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? அவ நல்லா இருக்கலாம்?
டேய் டேய் அடங்குடா, அவளை சொன்னதும் நீ எதுக்கு அப்படியே பொங்குற? சரியில்லையே, உன் மூஞ்சியும் மூலியும் ஏதோ தப்பா இருக்கே. என்னடா விஷயம்? சொல்லு சொல்லு சொல்லு.
அதானே படிக்கிற விஷயத்துல எல்லாம் முட்டை மார்க் வாங்கிட்டு வந்துரு. இது வரைக்கும் எத்தனை அரியர்? எல்லாமே அரியர் தான் இல்ல? ஆனா இந்த மாதிரி விஷயத்துல மட்டும் கரெக்டா இரு. அதுக்கப்புறம் எந்த பொண்ணா இருந்தாலும் நான் இப்படிதான் கேட்டிருப்பேன். சரி சரி வீடு, இப்ப சொல்லு, இன்னைக்கு என்னதான் நடந்துச்சு?
ஹம் சொல்றேன் கேட்டுக்கோ. ஹம் இதான் நடந்துச்சு. ஆனா அவன் யாருன்னு தான் எனக்குமே தெரியல. இது நாள் வரைக்கும் நானுமே அவன் அங்க ரொம்ப பார்த்ததே இல்லை.
அப்புறம் அவ ரொம்ப பயந்துப்பால?
பயந்தாதான், ஆனாலும் அந்த பொறுக்கி ராஸ்கலை நான் நல்லா அடிச்சு விட்டுட்டேன். அதனால கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிருப்பா.
அவ யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ வேற அவனை அடிச்சிருக்க, கொஞ்சம் பத்திரமா இருந்துக்கோ. மத்தபடி நான் பாத்துக்கிறேன். ஆஹ் இன்னொன்னு, இதுக்கப்புறம் உன்கிட்டயோ இல்ல அவகிட்டயோ அவன் ஏதாவது வாழ ஆட்டினா நீ நீ உடனே என்கிட்ட சொல்லு.
இவன் என்ன சௌமிக்காண்டி இப்படி உருகுறான்? ஏதோ அவன் ஆளுக்கு ஏதோ நடந்த மாதிரிலாம் போறான். ம் இந்த சௌமியும் சீனியர் சீனியர்னு சொல்லுதான். யார சொல்லுவாளா இருக்கும்? இவனை தானோ? ம் இருக்கும் இருக்கும். ரெண்டுக்கு மொழியெல்லாம் சுத்தமா சரி கிடையாது. ஏதோ மாங்காய் களவாண்டு தின்னுட்டு துவாப்புக்காரன்ட்ட மாட்டிக்கிடுவோமோன்னு பயந்த மாதிரி பயந்து சாவுறாவலாம். ம் கண்டுபிடிக்கிறேன்டா, கண்டுபிடிக்கிறேன்.
ரமேஷ், இது உன்னோட வேலை தானே, எனக்கு நல்லாவே தெரியும்டா. அதுவும் என் அழகி அவ மேலேயே நீ கொய் வைக்க பார்த்துருக்க. உன்னை சும்மா விட்டுருவேனா? அந்த கொய்ய உடைக்காம விட மாட்டேன்டா. உன்னை நாளைக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அழ வைப்பேன்டா.
அன்னைக்கே நீ ரெஸ்டாரண்ட்ல சொல்லும்போது நான் அலர்ட் ஆயிருக்கணும். ஆனா ஏதோ சும்மா விளையாட்டுக்கு சொல்றேன்னு நினைச்சேன். ஆனா என்னையே சீண்டி பார்த்துட்டல. அதுக்கப்புறம் எப்படி உன்னை விடுறது மச்சி? என்கிட்ட மோதாத வரைக்கும் அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மோதிட்டல, இதுக்கப்புறம் நான் யாருன்னு காமிக்கணும். இந்த இந்த அரவியோட அவளை கொய் வைக்க நினைச்சா என்ன என்ன ஆகும்னு நாளைக்கு காட்டுறேன்டா. ஹம் ஏ அழகி, என்னடி பண்ணிட்டு இருக்க? இன்னைக்கு ஒரு நாள் காலேஜ் வராம இருந்ததுக்கு இவ்வளோ பிரச்சனை வந்துட்டுல உனக்கு. நான் நான் மட்டும் இருந்திருந்தா உன்னோட நிழல கூட ஒருத்தனையும் தொட விட்டுருக்க மாட்டேன். ச்சே, எப்படிதான் இன்னைக்கு பார்த்து நான் வராம விட்டேன். பரவாயில்ல, கா கால் பண்ணி பார்க்கலாம். ஐயோ, சார்ஜ் இல்லாம சுவிட்ச் ஆஃப் ஆயிலாம் இருக்கு. எவ்வளவு நேரமா சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு? ஓகே ஓகே, ஃபர்ஸ்ட் சார்ஜ் பண்ணிடலாம்.
என்னாச்சு? சீனியர் போனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. காலேஜுக்கும் வரல. வந்திருந்தா என்ன பார்த்துருப்பாரே. எனக்கு எனக்கு ஏன் இன்னைக்கு இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு? இவ்வளோ கேவலமான பசங்களும் இருக்கதான் செய்யறாங்கல்ல. ஆனா அந்த சீனியர் எவ்வளவு நல்லவர். நான் நான் ஃபர்ஸ்ட் டே காலேஜ் போனப்ப கூட என்ன கலாச்சாரு. ஆனா ஹம் என்கிட்ட தப்பா எதுவும் நடந்துக்கல. என்னடி சாமி தப்பா நடந்துக்கல? ஏதோ அவருக்காக பறிஞ்சு பேசுற மாதிரி இருக்கு. இன்னைக்கு சீனியரை பார்த்து thanks சொல்லணும்னு எவ்வளவு ஆசையா போனேன். ஆனா அவர் அவரை பார்க்க முடியல. போச்சு, எல்லாம் போச்சு. இப்போ அவரோட போன் கூட ஒர்க் ஆகல. சீனியர், என்னோட சீனியர், அவரோட நம்பர், அவர் தான் கால் பண்றாரா?
ஹே அழகி, இருக்கியா? ஆன்சர் பண்ணிட்டு பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? ஹோய், லைன்ல இருக்கியா? லைன்ல தானே இருக்கான், அப்புறம் என்ன பேசாம இருக்கான்? ஹோய், இப்போ பேசுறியா இல்ல நாளைக்கு காலேஜ்ல பனிஷ்மெண்ட் வாங்குறியா?
அச்சோ, வேணாம் சீனியர், நான் லைன்ல தான் இருக்கேன்.
ஆ ம் அப்போ லைன்ல இருந்துட்டு தான் இவ்வளவு நேரம் பேசாம இருந்திருக்கல்ல. என் மேல இருந்தா பயம் விட்டு போச்சு.
ம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உங்க மேல கோவமா இருக்கேன்.
என் மேல கோவமா இருக்கியா? எதுக்கு? நான் என்ன பண்ணேன்?
ம் நீங்க ஏன் இன்னைக்கு காலேஜ்க்கு வரல? நான் உங்களை பார்க்கலான்னு எவ்வளோ ஆசையா வந்தேன் தெரியுமா?
ஹை ஜாலி, என் செல்ல குட்டிக்கும் என் மேல லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு போல. Jolly jolly jolly. ஆ ம் நான் காலேஜ்க்கு வரலன்னு நீ ஏன் கோவிச்சுக்கணும்? அதுவும் இல்லாம என்ன பார்க்க நீ எதுக்கு ஆசையா வந்த?
ம் அது thanks சொல்லலான்னு.
ஹோ, thanks சொல்லான்னு. எதுக்கு thanks?
எதுக்குன்னா
கெஞ்சினால் மிஞ்சிடும், மிஞ்சினால் கெஞ்சிடும், காதல் அது போதையே. காதலுக்கு பள்ளி இல்லையே, அது சொல்லித் தரும் பாடமில்லையே. காலமெல்லாம் காதல் வாழ்க.
நீங்க எனக்கு கிஃப்ட் பண்ணீங்கல்ல, அது செம்மையா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்கிட்ட அந்த மாதிரி ட்ரெஸ்ஸே இல்லை. எனக்கு அது ரொம்ப அழகா இருந்துச்சு.
ட்ரெஸ்ஸ மட்டும்தான் பிடிச்சிருந்துச்சா இல்ல?
இல்லை சீனியர், ட்ரெஸ்ஸை தான், அந்த கலர் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Again thank you so much.
ம் இதுகிட்ட கேட்டத ஒரு எரும மாட்டுக்கிட்ட போய் கேட்டிருக்கலாம். ஒரு ஃபீலிங்ஸே இல்லாத பதில். ம்
என்ன சீனியர், என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ம் ஒன்றும் இல்லை, எரும மாடு பார்க்க அழகா இருக்கும்ல, அதை தான் நினைச்சு பார்த்தேன். ம் ம் சிரிப்பு வேற.
அப்புறம் சீனியர், இன்னைக்கு காலேஜ் வரல?
அது இன்னைக்கு ஒரு ஆக்சிடென்ட், அதான்.
ஐயோ, என்ன ஆக்சிடென்டா? என்னாச்சு சீனியர் உங்களுக்கு? உங்களுக்கு ஒன்றும் ஆகலல்ல?
எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை, பயப்படாத. ஒரு பெரியவருக்கு தான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இப்ப அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஹம் நீங்க சீடு மூஞ்சி சீனியர்னு தான் நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது நீங்க கொஞ்சம் நல்ல சீனியர்னு.
ஏய் என்ன யாரை பார்த்து சீடு முஞ்சின்னு சொன்ன? பனிஷ்மெண்ட் ஹெவியா இருக்கும், பரவாயில்லையா?
அச்சோ சீனியர், நான் நான் சும்மா சொன்னேன், அதுக்காகலாம் நீங்க கோவப்பட்டுறாதீங்க. என்ன என்ன சொல்றீங்க?
அது I will kill யூன்னு சொன்னேன்.
ஐயோ வேணாம் சீனியர், நான் பாவம், இன்னும் வாழ்க்கையில எதுவுமே பார்க்கல, என்ன கொன்றாதீங்க.
<laughs> ஓ அப்படியா? ஓகே ஓகே, அப்போ சேர்ந்தே பார்க்கலாம்.
சீனியர், எங்க அக்கா இப்ப வந்துருவா, அப்புறம் என்ன திட்டுவா. நாளைக்கு பார்க்கலாம்.
<laughs> Okay, bye, good night.
Good night senior. அச்சச்சோ, இந்த சீனியர் கிட்ட பேசும்போது ஏன் தான் எனக்கு மனசு இப்படி படபடன்னு அடிச்சுக்குதோ தெரியல. இதுதான் அதுவா இருக்குமோ? இருக்காது, பேசாம தூங்கிடுவோம். ஓய் பேச ஓய்.
ஏன் நீ பேசு, என்ன இழுத்து விடுறா?
அம்மா என்னாலெல்லாம் பேச முடியாது, நீரே பேசும்.
நான் தான் உனக்கு இழுச்சு வாயன் பத்தியா? எப்பவுமே என்கிட்ட சண்டைக்கு தான் வருவா, தேவைக்கு மட்டும் சௌசனியமா வந்து பேசிக்கிடுவா.
ஆயிரம் சண்டை போட்டாலும் மாப்பிள்ளை பொண்டாட்டின்னு இல்லாம போயிருமா? பேசம் ஓய். ஒரு விஷயத்துலயாவது தைரியமாட்டு இருக்கிறா, மூவாட்ட பேசுறதுக்கு இந்த பயமாமா?
நீ தான் பெரிய வீரியாச்ச, நீயே பேசும்.
அங்க என்ன ரெண்டு பேரும் நாடகமா நடிச்சிட்டு இருக்கீங்க? ஏன்பா இப்படி அரண்டு போய் திரும்புறிய? என்னத்த குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிய?
அது மக்களே, அம்மா ஏதோ உன்கிட்ட பேசணுமா.
பாவி மனுஷா, இப்படி என்ன மாட்டி விட்டுறவை? அவ என்ன சாமி ஆடுவா. ஏம்மா என்னம்மா பேசணும்? எதுக்கு இப்படி முழிச்சிட்டு இருக்க? என்னதா இருந்தாலும் சொல்லு. அது அது வந்து ஒன்னும் இல்லை மக்களே. ஓ ஒன்னும் இல்லையா? அப்ப போங்க, போய் தூங்குங்க. பாரு போய் உங்க மோளுக்கு நல்ல.
நல்லதா ஏதா பண்ணா வாமுவா, வேண்டாத்த வேலை பார்த்தா யாமுவா பத்தியா?
சரி சும்மாயாவது நில்லாம், பேசதான் போக்கு கிடையாது. ஆ ஆ ஷாலினி, நம்ம மாமி இருக்காவுல மக்களே, நவீனுக்கு அம்மா, அவிய தான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்க சொன்னாவ. ஓ அத்தையா? ஆ, அவங்களுக்கு ஏதோ என்கிட்ட கேட்கணும்னா நேரடியாவே கேட்பாங்களேம்மா, ஏன் உங்ககிட்ட சொல்லி கேக்குறாங்க?
மக்களே, இந்த விஷயத்த நாங்க தான் உன்கிட்ட கேட்க முடியும். உனக்கு க கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிருக்கோம். நீ என்ன மக்களே சொல்லுதா?
என்னப்பா கல்யாணமா? நான் தான் எனக்கு இப்பெல்லாம் கல்யாணம் வேணாம்னு சொன்னலா, மறுபடியும் அதே பேசிட்டு இருந்தா என்ன பார்த்தோம்? மக்களே, மாப்பிள்ளை மட்டும் யாருன்னு சொன்னோன்னு வச்சுக்கியா, நீ வேணான்னு சொல்லவே மாட்டாட்டி. உனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும்.
ஆமா மக்களே.
ஏம்மா கொலை வெறியில இருக்கேன், நீ வேற வாங்கி கட்டிக்கிடாத. யாரா இருந்தாலும் எனக்கு வேணாம். ம் மாப்பிள்ளை யாருன்னு கேட்டியா? கவின். கவின் தான்.
அம்மா, உங்க மனசுல என்னம்மா நினைச்சிட்டு இருக்கீங்க? கவினை நான் கல்யாணம் பண்ணணுமா? அவன் அவன் எனக்கு யாருன்னு தெரியுமா? என்னோட ஃப்ரெண்டுமா. ஃப்ரெண்டுனா என்ன அர்த்தம்னு தெரியுமா? ம், எத்தனை நாளைக்கு தான் டீ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஏமாத்திட்டு திருவியா? ரெண்டு பேரும் லவ் பண்றியா நீ? மாமி என்கிட்ட சொல்லிட்டாவ, நீ ஒண்ணு சும்மா நடிச்சிட்டு இருக்காத. அம்மா, உனக்கு மாமிக்கெல்லாம் எப்பமா கிறுக்கு பிடிச்சி? நாங்க ரெண்டு பேரும் எப்பயாச்சும் சொல்லிருக்கோமா லவ் பண்றோம்னு? நீங்களே முடிவு பண்ணிட்டு இப்படி பேசினா என்ன அர்த்தம்? நீங்க வேணா கவின் கிட்ட கேளுங்க, அவனுமே சம்மதிக்க மாட்டாமா. அவனுமே என்ன ஒரு நல்ல ஃப்ரெண்டா தான் பாக்குறான். இப்படி கேட்டாலே அசிங்கமா நினைப்பான். அப்ப ஒரு பையனும் பொண்ணும் சேர்ந்து பேசிட்டாவே அது லவ் தான்ல, ஃப்ரெண்ட்ஷிப்னு எடுத்துக்க மாட்டீங்களா? இன்னும் உங்களை மாதிரிப்பட்ட ஆட்கள் திருந்தவே இல்ல. மக்களே, இல்லம்மா. போதும்மா, நிறுத்து. நீயும் எல்லாரும் மாதிரி தானே நிரூபிச்சிட்ட. ஹோ மேலையும் அப்பா மேலையும் நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன் தெரியுமா? அப்போ சின்ன வயசுல இருந்து நானும் கவினும் ஒன்னா தானே சுத்திட்டு இருக்கோம். அப்பல இருந்து எங்களை தப்பா தான் நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல? அத்தை பையன் கூட சுத்தினா உடனே லவ் தான். உம், ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி எந்த ரிலேஷன்ஷிப்பும் இது வரைக்கும் எங்களுக்குள்ள இருந்ததே இல்லை. அதனால அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் எனக்கு எப்பவுமே இருந்ததில்ல, இனியும் இருக்க போறதும் இல்லை.
மக்களே, அம்மையும் அப்பாயும் தப்பா நினைக்காத மக்களே. எங்களுக்குமே உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எப்பவுமே தோணல. ஆனா அன்னைக்கு உங்க மாமி தான் பிள்ளைகள் லவ் பண்ணுவேன்னு சொன்னோடனே நம்ம ஏன் அவிய காதல் பிரிச்சு வைக்கணும்னு தான் இந்த முடிவுக்கே வந்தோம்.
நீ என்ன நினைச்சாலும் சரி, மாமி உன்னை நல்லா பாத்துக்கிடுவாங்க. வேற ஒரு வீட்டுக்கு ஒண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நம்ம பிள்ளை எப்படி இருக்காளோ என்னன்னு பாக்காவளோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறத விட உள் வீட்டுக்கே கொடுத்தோம்னா நீயும் சந்தோஷமா இருப்பாள மக்களே. அதான் அந்த முடிவுக்கே வந்தோம். ஆனா நீ இப்படி சொன்னதுக்கு பிறகு நாங்க எப்படி மக்களே ஒன்னை தாண்டி முடிவெடுப்போம். அம்மா, நீ ஏதோ கில்ட்டியா ஃபீல் பண்ணாத. ஒரு அம்மாவா நீ நினைச்சதும் சரிதான். ஆனா என் மனசுலயும் கவின் மனசுலயும் அந்த மாதிரி எண்ணம் இல்லவே இல்லம்மா. கவின்ட்ட நீங்களும் எதுவும் கேட்காதுங்க. கடைசி வரைக்கும் நாங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருப்போம். எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு இதுக்கப்புறம் பேசாதுங்கம்மா.
கேட்டியா மலைமாட, நான் தான் சொன்னோம்ல ரெண்டு பேரும் அப்படி ஒன்றும் பழகல நீ.
என்னவே சொன்னீரு? மலை மாடா? தொப்பி மண்டையற உங்களையும் கல்யாணம் பண்ணி உமக்கு ஒரு வாழ்க்கை தந்தைக்கு என்ன மலை மாட்டேன்னு சொல்லிரு.
அது பொண்டாட்டி ஒன்ன சொல்லலமா, மலை மாடு வெளியில கிடந்து சத்தம் போடுது அப்படிதான் சொன்னேன்.
சரி விடும், நம்ம பஞ்சாங்கத்தெல்லாம் அப்புறம் கேட்டுக்கிடலாம். இப்ப இவ இப்படி சொல்லிட்டால.
என்ன பண்ணது?
அதான் நானும் யோசிக்கேன். வயசும் ஆயிட்டு இருக்கு. வெளியிலனாலும் எப்படியும் இப்பவே மாப்பிள்ளை பார்க்கணுமே.
சரி விடுங்க, அவளுக்குன்னு ஒருத்தன் இனியா பிறக்க போறான். பிறந்து எங்கேயாவது வாழ்ந்துட்டு தானே இருப்பான். கட்டாயம் தேடி வருவான். அப்போ அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம்.
Hey idiot, stupid, are you mad? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடி? வெளியில வச்சு உன் மூஞ்சியை பார்க்கவே கடுப்பாகி பெட்ரூம் வந்தா பெட்ரூம் வர வந்துட்டியோ?
ஐயோ, அப்ப மாமாவும் நானும் கிஸ் பண்ணலையா? கண்டதெல்லாம் கனவா? செம்மையா இருந்துச்சு.
என்னடி கனவுல மிதந்துட்டு இருக்க போல. கொய்யடி, கிளம்புனா கிளம்பு. ஆயிரம் தடவை சொல்லிட்டேன் என் மூஞ்சில முழிக்காதன்னு. அதையும் மீறி இப்படி பக்கத்துல வந்தா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு நான் நான் உங்ககிட்ட பேசியே ஆகணும். நான் எப்ப பேச வந்தாலும் பேசாமலே போயிடுறீங்க. என் மனசுல எவ்வளவு ஆசை இருக்கு தெரியுமா?
என்னத்த சொல்ல வரான்? வாய்ஸே சரியில்லை.
மாமா, நான் நான் உங்களை I love you மாமா.
ஷிட். ஏ, நான் அடிக்கணும்னு நினைக்கல. ஆனா இன்னொரு தடவை இந்த வார்த்தையை யூஸ் பண்ண அப்புறம் தாறு மாற அடி வாங்குவேன்.
மாமா.
ஏய் நிறுத்தடி. இப்படி அன்டைம்ல பெட்ரூம்ல வந்து அசிங்கமா இல்ல? பொண்ணுங்க என் பக்கத்துலயே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவன் என்கிட்ட வந்து I love யூவா? உன் விளையாட்டெல்லாம் வேற இவன்கிட்டயாவது வச்சுக்கோ. இல்ல உனக்கு ஆசை கண்ட்ரோல் பண்ண முடியாட்டியும் வேற எவனையாவது பார்த்துக்கோ. அதுக்கு நான் ஆள் இல்ல.
மாமா, என்ன இவ்வளவு அசிங்கமா நினைச்சிட்டல? நான் நான் சின்ன வயசுல இருந்தே உன்னை எவ்வளவு சின்சியரா லவ் பண்றேன்னு உனக்கே தெரியாது. நான் சின்ன பொண்ணா இருக்கும்போது நீ ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச பையனா தான் இருந்த. அப்பவே நீ தான் எனக்குன்னு நான் முடிவே பண்ணிட்டேன். அப்ப எனக்கு என்ன ஆசை இருக்கும்? என் வயசு ஆசைப்படுற வயசு இல்லை மாமா. இருந்தாலும் நீ தான் என் லைஃப்னு அப்பவே முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு நீ வைக்கிற பேரு ஆசையா என்ன மாமா? என்ன எப்படி சொல்லிட்ட? எவன்னு தெரியாத பொண்ண இன்னைக்கு காலையில அவ்வளோ டைட்டா கட்டி பிடிச்சிட்டு இருந்தியே, அப்ப நீ ஆசைப்பட்டு கட்டி பிடிக்கல? என்ன மாமா என்கிட்டே நடிக்கிறல்ல?
அனு, சும்மா நடிச்சிட்டு இருக்காத. நீ நீ அன்னைக்கு என்னோட ஜூஸ்ல என்னத்தை கலந்துன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி. ஆசை இல்லாம தான் அதெல்லாம் கலந்த. அதுல நான் அவளை ஷிட், என்னவோ என்னவோ ஏதோ தப்பு நடக்க இருந்தது, அப்படியே தட்டி போச்சு. ஏதாவது நடந்திருந்தா என் நிலைமைய யோசிச்சு பாத்தியாடி நீ. பொண்ணுங்கனாலே வெறுக்கிற வேண்டியது அபி. ஆனா என் மேல அப்படி ஒரு அசிங்கம் உன்னால வர பார்த்துச்சு. அன்னைக்கு உன்னை கொன்னு போட்டுப்பேன். ஆனா உன் மேல இருந்த ஒரு சின்ன மனிதாபிமானம் அதை நான் உன்கிட்ட கேட்காமலே விட்டேன். மறுபடியும் என்னை கடுப்பேத்தாம இங்கிருந்து போயிரு. இந்த ஹேண்ட் டைம்ல என்னை கொத்த வைக்காம கிளம்பு.
மாமா, மாமா, என்ன மன்னிச்சிரு மாமா.
I say get out. என்ன என்ன சொன்ன? I love you, love you. யாருக்குடி வேணும் உங்க லவ் you? இந்த இந்த ஒரு வார்த்தையை சொல்லித்தானடி அத்தனை பசங்களையும் மயக்குறீங்க. இந்த இந்த வார்த்தைய என் லைஃப்லயே கேட்க கூடாதுன்னு நினைச்சேன்டி. ஆனா இதை கேட்டதுமே நெருப்பு மேல நெருப்பு மேல நிக்கிற மாதிரி இருக்குடி. அப்பா அப்பா, நீ நீ ஏன்பா எழுந்திருக்காம ஒரு ஜட மாதிரி படுத்தே இருக்க? நீ நீ எனக்கு ஆறுதல் சொல்லணும்னு எத்தனை வாட்டி நினைச்சிருக்கேன். ஆனா யாரும் இல்லாத அனாத மாதிரி இருக்கேன்பா. வெளியில முள்ளு மாதிரி இருந்துட்டு எனக்குள்ள நான் புலம்பிட்டு இருக்கேன்பா. அப்பா, பொண்ணுங்களை பார்த்தாலே உடம்பெல்லாம் கூசுதுப்பா. இந்த உலகத்துல ஒருத்தி கூட நல்ல வேலை இல்லப்பா. ஷிட், துரோகிங்க, எல்லா பொண்ணுங்களும் துரோகிங்க. இந்த இந்த ஒரு வார்த்தையை சொல்லி பசங்களை பசங்களை ஃபீல் தீர்வாளுங்கப்பா. அவ அவ எனக்கு தந்துட்டு போன அந்த வலியையும் ஏமாற்றத்தையும் என்னால எந்த ஜென்மத்திலையும் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. இந்த ஜென்மத்துல எனக்கு எவ்வளவு தேவையில்லைப்பா. கடைசி வரை நான் தனியாவே வாழ்ந்துருவேன். பணம் எவன் அதிகமா வச்சிருக்கானோ அவனை பார்த்து மனச மாத்திக்கிட்டே இருப்பாளுங்க. ஐ ஐ ஹேட் கேர்ள்ஸ். போங்கடி உங்க புண்ணாக்கு லவ்வும் நீங்களும்.